தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக மாவட்ட நிர்வாகி கவிராஜன் மகேஸ்வரன் ஏற்பாட்டில் இன்று பிறந்த ஏழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் கிஃப்ட் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் புதுக்கோட்டை மாநகராட்சி கவுன்சிலருமான பர்வேஸ் கலந்து கொண்டு மோதிரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆண்ட்ரூஸ் பாண்டியன், கில்லி முகமது, அயூப் கான் மற்றும் ஒன்றிய, மாவட்ட, நகர நிர்வாகிகள் முத்துக்குமரன், கேசவன், சேகர், ஹரிபிரசாத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Lovely, lovely.
வாழ்த்துக்கள். சரி, மீமிசல்ல வந்து முதல்ல வந்து மருத்துவ முகாம் முடிச்சுட்டு ஆவுடையார் கோயிலில் ரெண்டு அலுவலகம் திறந்து வச்சுட்டு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ அடுத்து அறந்தாங்கியில் நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு ஏழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிச்சு எங்கள் தளபதியோட பிறந்த நாளை கொண்டாடும் விதத்தில் நாங்கள் இது நிர்வாகிகள், அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. இதை மாவட்ட செயலாளர் என்ற முறையில் என்னை அழைத்து என்னை தலைமை தாங்க சொல்லி துவக்க வைக்க சொன்னாங்க. வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. உங்கள் ஊடகங்களோட சப்போர்ட்டு ரொம்ப காலிலேருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி தெரிவிக்கிறேன்.
எல்லா ஊடகங்கள்லேயும் ஒரு செய்தி ஒன்று வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தாவேக்காவிலேருந்து மகளிர் வந்து ஒரு சிலர் வந்து திமுகவில் சேர்ந்ததாகவும், அடுத்த நாள் பார்த்தா நாங்கள் போகலை, லோன் கொடுக்குறோன்னு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் ஆன்சர் நீங்களே சொல்லிட்டீங்க.
அடுத்தடுத்து இது மாதிரி தொடர்ந்து நிகழ்வுகள் வருது.
இது சார், அரசியல்லாம் எல்லாம் இருக்க தான் செய்யும்.
இது என்ன?
பதிலு நீங்களே சொல்லிட்டீங்க, அடுத்த நாள் அவங்க சொல்லிட்டாங்கன்னு. இதுக்கு மேல இல்ல, சுத்தி பாருங்க எவ்வளவு மகளிர் இருக்காங்கன்னு. மகளிருக்காக, மகளிருக்கு என்னைக்குமே உறுதுணையா இருக்கக்கூடியவர் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள். அதுக்காக என்னைக்கும் உறுதுணையா அவர் சார்பா நாங்களும் இருக்கோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சியில் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் வந்து இப்போ அதிக மதிப்பெண் கொடுத்த மாணவிகளுக்கு வந்து அவங்கள பாராட்டு விழா நடத்துகின்ற பொழுது இவரை உங்கள் தலைவரை கொஞ்சம் விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் நேற்று கூட.
அதுக்கு வந்து அந்த மாணவ மாணவிகளே பதில் அந்த ஸ்டேஜ்லேயே வச்சு சொல்லிட்டாங்க. நன்றி, thank you.